ஒன்றும் கோவிச்சுக்க மாட்டாங்க. கலியுகம் முடிகிறதுக்குள்ளால நல்லவங்களை வெளியேற்றுற கடமை பகவானுக்கு இருக்குது. மீதி உள்ளவங்கெல்லாம் எப்படின்னா, ஒரு மண்டி எப்படி அடியில் தங்குமோ அது மாதிரி ஒரு மனிதனுக்குள்ள இன்னொரு மனிதன் பிரேத ஆத்மாவா உள்ள இருப்பான். அந்த மாதிரி தான் தான் இப்போது இன்னும் ஒருத்தர் பேர் சொல்லி இருக்கிறாருன்னா அவர் பேர் சொல்லிட்டு உள்ள இருக்கிற பிரேத ஆத்மா செயல்படுமா. அப்படி ஒரு உடம்புக்குள்ள இன்னொருத்தர் அப்படின்னு சொல்லி ஒரு உடம்புக்குள்ள நிறைய பேர் அப்படின்னு சொல்லி செயல்படுவாங்களாம். அந்த மாதிரி செயல்படும் போது பூமியின் பாரம் பிறந்த குழந்தைகள் மேலே போகாம பவித்திரத்தன்மை அடையாம கீழே நிறைய பேர் தங்குவாங்களாம். அப்போ அதுதான் பூமி பாரமாகிறது. பிரேதாத்மாக்கள் அதிகமானாங்கன்னா அப்போ என்ன செய்யணும்? குழந்தைய அடிச்சு தூங்க வைக்கிற மாதிரி இந்த உலகம் அழியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நல்லவங்களை வெளியேற்றுற கடமை பகவானுக்கு இருக்குது. நீங்க ஜாதி மதம் அப்படின்னு பிரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டி கொன்னுக்கிட்டீங்கன்னா பிரேதாத்மா தன்மை தான் அதிகமாகும். நீங்க உங்க குழந்தைய தயவு செய்து வேற ஒரு மதத்துக்கு போயிட்டாங்கன்னா விட்டு கொடுத்துருங்க. இல்லைன்னா பிரேதாத்மா பாவம் பண்ணா அவங்க உங்க உடம்போட தான் வந்து ஓட்டிக்குவாங்க. ஏன்னா பிரேதாத்மாக்களுக்கும் பசிக்கும். சாப்பாட்டில் ருசி தான் ஆன்மா அப்படின்னா உங்க உடம்புல இருக்க ஆத்மா வெளியே போன பிறகு அதுக்கும் பசிக்கும். உங்க வீட்டுக்குள்ள தான் வந்து அது திரிவாங்க. உங்க குடும்பத்தையே வம்சத்தையே அவங்க ஒரு சாபக்கேடா மாற்றி யாரையும் வாழ விட மாட்டாங்க. அதுக்கு நீங்க தலை முழுகிட்டு கூட கம்முன்னு இருந்துடலாம். இந்த மனித எல்லா உயிரினங்களுக்கும் மனித பிறவி உண்டு இந்த கலியுகத்துல. அது மாதிரி எல்லாரும் யார் எந்த ஜாதியை வேணாலும் பிடிச்சிக்கலாம். பிடிக்கலை அப்படின்னா உங்கள் வம்சமோ ஏதோ ஒன்று பாதியிலே கட்டாகி நிர்மூலமாகி பிரேதாத்மாவா மண்டியா இந்த பூமியில தான் அந்த பாவத்தை நாம தங்குறதுக்கு நாம தங்க வேண்டி வரும். சரியா? அதனால ஜாதி மதம் அப்படின்னு இந்த கலியுகத்துல நீங்க பிடிச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த காலத்திலேயே கடவுளை தவம் பண்ணாங்க, இறைவன் வந்து சோதிச்சாரு, மந்திரங்கள் படிச்சாங்க. இப்போ மிக எளிமையா வர்றாரு கடவுள். அதனால ஜாதி மதம் அப்படிங்கிறது நம்மளோட ஆன்மீக பயணத்துல தொடர்ற ஒரு பிரிவு. சரியா? ஜாதி மதம் அப்படிங்கிறது நம்மளோட ஆன்மீக பயணத்துல.